தலைப்பு தி டிராமா ஆஃப் கிரியேஷன் சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம் பக்கம் பதிமூன்று தலைப்பு முதலாம் இரத்த சாட்சியாகிய ஆபேல் மரணம் அனைவரையும் பாதாளத்திற்கு ஷியோலுக்கு இட்டு செல்கிறது தேவனை குறித்த தவறான கருத்து சாத்தானின் வஞ்சிக்கப்பட்ட போலிகளால் சவுனரோலா எரிக்கப்பட்டார் உயிர் தியாகம் இரத்த சாட்சி மாற்றர் என்கிற வார்த்தை சாட்சியாக நிற்பதை குறிக்கிறது அதிலும் குறிப்பாக கர்த்தருடைய நோக்கத்திற்காக பாடு அல்லது மரணத்தின் மூலம் உண்மையாக சாட்சி கொடுப்பவர்களை குறிப்பதாக பயன்படுத்தப்படுகிறது தேவனுக்கான முதல் இரத்த சாட்சி என்ற மேன்மை ஆபைலுக்கு உண்டு ஏறக்குறைய எல்லா இரத்த சாட்சிகளுமே சகோதரர்களின் கைகளினால் துன்புறுத்தப்பட்டுள்ளனர் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது இப்படியாகவே இயேசுவும் அப்போஸ்தலர்களும் தங்களை போன்று ஒரே மாதிரியான ஆசிர்வாதமான நம்பிக்கைகளையும் வாக்கு தத்தங்களையும் கொண்டிருந்த தங்களுடைய சகோதரர்களிடமிருந்தே துன்புறுத்தலை அனுபவித்தனர் யோவான் பதினாறாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்கள் இவ்வாறு இருப்பது எவ்வளவு வினோதமாய் இருக்கின்றது இதை போலவே சிலர் சுவிசேஷ யுக காலத்திலும் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய உடன் கிறிஸ்தவர்களின் கைகளினால் இரத்த சாட்சியாகும்படி துன்புறுத்தல்களை அனுபவித்திருக்கிறார்கள் இக்காரியம் தொடர்பாக வேத வாக்கியங்களும் உங்களை பகைத்து உங்களை அப்புறப்படுத்துகிற உங்கள் சகோதரர் கர்த்தர் மகிமைப்படுவாராக என்கிறார்களே அவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படி காணப்படுவார் அவர்களோ வெட்கப்படுவார்கள் ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் என்று முன்னறிவித்துள்ளன ஒவ்வொரு இரத்த சாட்சியும் முடிவில் தங்களது உண்மை உண்மைத்தன்மையின் தன்மையின் அளவிற்கேற்ப ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்ளுவார்கள் ஆனால் இறுதியில் அவர்களை உபத்திரவப்படுத்தின அனைவருமே வெட்கப்பட்டு போவார்கள் தேவன் தம்முடைய குமாரனை மீட்பராகவும் இரட்சகராகவும் இந்த உலகத்திற்கு அனுப்புவதற்கு முன்பு நான்காயிரம் ஆண்டுகளாக பாவம் மற்றும் மரணத்தின் ஆளுகை தொடர்ந்து கொண்டிருந்தது மீட்பறிந்த உலகை பாவம் மற்றும் மரணத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பார் ஆனால் முதலில் அவர் அநீதியுள்ளவர்களுக்கு பதிலாக நீதியுள்ளவராய் மறித்து மரண தண்டனைக்கான கிரயத்தை செலுத்தாத வரையில் அவரால் உலகத்தை மீட்டுக் கொள்ள முடியாது அந்த நாலாயிரம் ஆண்டுகளில் தெளிவற்ற மங்களான வாக்குத்தங்கள் அவ்வப்போது கொடுக்கப்பட்டன ஆனால் இயேசு வரும் வரையில் அவற்றை நிறைவேற்றுவதற்கு எந்த ஒரு ஆரம்பமும் இருக்கவில்லை அந்த தெளிவற்ற மங்களான வாக்குத்தங்களும் கூட யூத தேசத்திற்கு மாத்திரமே உரியதாக இருந்தன அதற்கு வெளியே இருந்த தேசங்களான புறஜாதிகள் தேவனுடன் தங்களுக்கான உறவை பற்றி எந்த வாக்குத்தங்களும் பெற்றிருக்கவில்லை அவர்கள் பாவிகளாக தீர்க்கப்பட்டு எந்த நம்பிக்கையும் இல்லாமல் இருந்தார்கள் பரிசுத்த பவுல் கூறுவது போல் அவர்கள் நம்பிக்கையற்றவர்களாக இருந்தார்கள் இஸ்ரேலினுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்கு தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் பரிசுத்த பவுல் கூறுவது போல் ஆறாயிரம் ஆண்டுகளாக நாம் பாவம் மற்றும் மரணத்தின் ஆளுகையின் கீழாக இருந்து வருகிறோம் சாத்தான் கட்டப்படுவதற்கான மேசியாவின் ஆசிர்வாதமான நாளுக்காக இன்றளவும் கிறிஸ்தவர்கள் ஜெபித்து வருகின்றனர் இப்போதுள்ள பாவம் துக்கம் மற்றும் மரணம் ஆகியவற்றை பின்வரப்போகிற ஆசிர்வாதங்கள் நீக்கிவிடும் வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஆமேன்